சொல்லுங்கம்மா, யாரு, என்ன வேணும்? அக்கா, நாங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கோம். இன்னைக்கு தான் பால் காய்ச்சறோம். அதான் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வரணும்னு ஆசைப்படுறோம். அதான் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். அப்படியா? சரி சரி சரி, அவசியம் வந்துடுறேன். இந்த போய்கிட்டே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன ஹெல்ப், லைட் எடுத்துட்டு வர மறந்துட்டோம். கொஞ்சம் தீப்பெட்டி கிடைக்குமா? பக்கத்து வீட்டுல வந்துட்டீங்க, இந்த உதவி கூட பண்ணலாம் எப்படி? தீப்பெட்டி தானே, இந்தாங்க எடுத்துக்கிட்டு போங்க. ஓகேக்கா, ரொம்ப thanks. இனி எதுனாலும் கேளுங்க, பக்கத்துல இருக்கோம். இந்த உதவி கூட பண்ணாட்டி எப்படி? எதுனாலும் தாராளமா என்கிட்ட உங்க அக்கா போல கேளுங்க, நான் தாரேன். அக்கா, அக்கா ஒண்ணும் இல்ல, காலையில ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போறதுனால கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. வீட்டுல தக்காளி இல்ல, ரெண்டு தக்காளி பழம் கொடுத்தீங்கன்னா ஈவினிங் அவங்க வந்து நான் வாங்கி கொடுத்துறேன். தக்காளி தானே, ரெண்டு போதுமா? இந்தாங்க மூணா இருக்கு, சேர்த்து வச்சுக்கோங்க. நன்றி எல்லாம் இருக்குமா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். அக்கா, ஒண்ணும் இல்ல, கடைக்கு போனாங்க, காய்கறி வாங்கினாங்க, கடுகு மறந்துட்டாங்க. கொஞ்சம் கடுகு மட்டும் கொடுங்களேன், சாயங்காலம் தந்துடுறேன்க்கா. கடுகு வேணுமா? சத்த இருங்க, எடுத்துக்கிட்டு வரேன். ரொம்ப நன்றிக்கா, எதுக்கிட்ட ஆள் கொடுக்குறீங்க, எங்க அக்கா மாதிரியே. ரொம்ப நன்றிக்கா, வரட்டுமா? அக்கா, ஏக்கா. சொல்லுமா, இன்னைக்கு என்ன வேணும்? ரெண்டு கொத்து கருவேப்பிலை மட்டும் கொடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்கா, அடுப்புல சட்டியை வச்சுட்டு வந்துட்டேன். நன்றிக்கா, சாயங்காலம் போல வாங்கி கொடுத்துறேன். என்ன வழக்கமா உங்க ஆத்தாக்காரி தான் வருவா, இன்னைக்கு நீ கேட்டு வந்திருக்கியே, என்ன வேணும்?
ஆண்டி, எங்க அம்மா உப்பு வாங்கி வர சொன்னாங்க.
ம். ஏத்தா, உங்க வீட்ல உங்க அப்பன் சம்பாதிக்கிறானா இல்லையா? உப்பு கூடவா இல்ல உங்க வீட்ல?
எங்க அப்பா வேலைக்கெல்லாம் போறாரு ஆண்டி. அது ஒண்ணும் இல்ல, எங்க அப்பா குடும்பத்தை சிக்கனமா நடத்த சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால தான் எங்க அம்மா எங்க குடி போனாலும் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பழகி ஒண்ணு ஒண்ணா வாங்கி ஒரு வருஷம் ஃபுல்லா ஓட்டிடும்.
அடியாத்தி, ஏண்டி உங்க அப்பங்காரன் சிக்கனமா குடும்பம் நடத்த சொன்னதுக்கு நாங்க தான் கிடைச்சமா? நீங்க புதுசா குடி வந்ததும் போது ஒரு நாளைக்கு ஒண்ணு வாங்குறீங்களே, போற போக்க பார்த்தாக்கா நான் குழுவுல கடன் வாங்கி தான் ஜாமான் வாங்கி போடணும் மாட்டிருக்கு.
எங்க அம்மா எங்க போனாலும் எங்க அப்பா சொன்னதுனால குடும்பத்தை சிக்கனமா நடத்தணும்னு பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டே வாங்கி வாங்கி சமைக்கிறதுனால எந்த வீட்டுக்கு குடி போனாலும் அந்தந்த ஹவுஸ் ஓனர்லாம் எங்களை துரத்திடுவாங்க. இது எங்களுக்கு 27வது வீடு. என்னையும் ஒரு ஸ்கூல்ல கூட எங்க அம்மா உருப்படியா படிக்க வைக்கல ஆண்டி. இப்போ இங்க இருந்து என்ன கலப்புது. இதுக்கப்புறம் எந்த ஸ்கூல்லையும் டிசி கொடுக்க மாட்டான். தயவு செஞ்சு ஆண்டி, ஹவுஸ் ஓனர் கிட்ட கூட சொல்லி எங்க அம்மாவை காலி பண்ண வச்சிடாதீங்க ஆண்டி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 28வது வீடு. மெட்ராஸ்ல இது வரைக்கும் நாங்க அத்தனை வீடு மாத்திட்டோம் ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி, இனிமே நான் வீட்டு பக்கம் வரமாட்டேன் ஆண்டி, சொல்லிடாதீங்க ஆண்டி.
கேட்டியலா? ஓசியில ஜாமான் வாங்கி சிக்கனமா குடும்பம் நடத்துறவளாம். அப்ப நம்ம சிக்கனம் பண்ணி எங்க போறது? எனக்கு மட்டும் தான் அப்படியா, இல்ல இங்க தான் அப்படியா? பாக்குறவங்க அங்கிட்ட அப்படி நடந்தா கமெண்ட் சொல்லிட்டு போவா.